அம்மாவின் மூன்று நாட்கள் நிகழ்ச்சியின் தொடக்கத்தை குறிக்கும் வகையில் டோக்கியோவில் உள்ள ஷின்ஜுவிற்கு விஜயம் செய்தார். வட அமெரிக்காவின் எட்டு நகரங்களில் நாற்பது நாட்கள் சுற்றுப்பயணத்தை தொடர்ந்து அம்மா இங்கு வருகை தந்தார். ஐந்தாண்டுகால நீண்ட இடைவேளைக்கு பிறகு அம்மாவை வரவேற்க ஆயிரக்கணக்கானோர் ஆவலுடன் காத்திருந்தனர். இந்தியாவை சேர்ந்த ஸ்ரீ சிபி ஜார்ஜ் மற்றும் அவரது மனைவி அம்மாவை ஜப்பானுக்கு அன்புடன் வரவேற்றனர். ஸ்ரீ ஜார்ஜ் அவர்கள் தனது வரவேற்புரையில் உலகின் வெவ்வேறு பாகத்தை தனது அன்பு மற்றும் அமைதியின் செய்தியின் மூலம் அம்மா ஒன்றிணைப்பதை எடுத்துரைத்தார். மானவ சேவையே மாதவ சேவை என்ற உன்னத லட்சியத்திற்கு அவரது வாழ்க்கை ஒரு சான்றாகும் என்று அவர் கூறினார். இந்த நிகழ்வின் போது பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் ஏக் பேட் மா கே நாம் என்ற மரநடும் பிரச்சாரத்தை ஒரு மரக்கன்றை நட்டு இதயபூர்வமான அன்புடன் அம்மா துவக்கி வைத்தார். மூன்று நாட்கள் நடைபெற்ற இந்நிகழ்வில் அம்மாவின் தியானம், உலக அமைதிக்கான பிரார்த்தனைகள் மற்றும் பஜனைகள் இடம்பெற்றன. அம்மாவை காண வந்த அனைவருக்கும் அவர் தனது தாயன்புடன் கூடிய அரவணைப்பை தொடர்ந்து வழங்கினார். அம்மாவின் ஜப்பானிய பக்தர்களின் படுகா நடனத்துடன் இந்நிகழ்வு இனிதே நிறைவடைந்தது. இத்துடன் அம்மாவின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அமெரிக்கா மற்றும் ஜப்பான் யாத்திரை நிறைவடைந்தது. ஸ்பெயினிலிருந்து தன்னார்வ கண் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களின் குழுக்கள் ஆப்பிரிக்காவில் உள்ள பார்வை இழந்த சமூகங்களுக்கு பார்வையை மீண்டும் கொண்டு வருவதற்காக ஸ்பானிஷ் என்ஜிஓவுடன் இணைந்து இந்த மருத்துவ வல்லுநர்கள் கென்யா, செனகல், சியாரா லியோன் மற்றும் கேமரூன் ஆகிய நாடுகளுக்கு சென்று கண்புரை அறுவை சிகிச்சைகளை மிகவும் ஏழ்மையான பகுதிகளில் நடத்தினர். கடந்த ஆண்டு இக்குழுவினர் சுமார் எண்ணூற்றி நாற்பத்தி இரண்டு நோயாளிகளுக்கு அறுவை சிகிச்சை செய்து இரண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்டோருக்கு பரிசோதனை செய்தனர். உள்ளூர் சுகாதார பணியாளர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் இரண்டு வாரங்களுக்கு முன்பே குடிசை பகுதிகள் மற்றும் பழங்குடியின பகுதிகளுக்கு சென்று தேவையான நடவடிக்கைகளை எடுத்தனர். அவர்கள் நோயாளிகளை கண்டறிந்து பெரும்பாலும் மருத்துவமனைகள், மருந்தகங்கள் அல்லது சமூக மையங்களில் அறுவை சிகிச்சை செய்ய ஏற்பாடு செய்தனர். அவர்கள் ஒரு நாளைக்கு பதினான்கு மணி நேரம் வரை அயராது உழைத்து உள்ளூர் மருத்துவர்களுடன் இணைந்து தங்களது சேவையை சிறப்பாக செய்தனர். அம்மாவால் ஈர்க்கப்பட்ட இந்த முயற்சி இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் துவக்கப்பட்டது. இன்றைய நிலவரப்படி அவர்கள் ஒன்பதாயிரத்து நூறு பேருக்கும் மேற்பட்டவர்களை சோதனை செய்து முப்பத்தி ஆறாயிரத்து அறுநூறு கண்ணாடிகளை வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
அமிர்தபுரி ஆசிரமத்தில் அம்மாவின் அன்பு நாய் தும்பனின் மறைவு அனைவரையும் வருத்தத்தில் ஆழ்த்தியது. தும்பன் சுமார் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக ஆசிரமத்தின் ஆன்மீக சூழலில் வாழ்ந்து வந்தது குறிப்பிடத்தக்கது. தும்பனின் இறுதிச் சடங்குகளை அம்மா நடத்தி வைத்தார். அம்மாவின் குழந்தைகள் தும்பனிடமிருந்து தாங்கள் கற்ற அனைத்திற்கும் ஆழ்ந்த அன்பையும் நன்றியையும் செலுத்தினர். அம்மாவின் மூத்த துறவி சீடரான சுவாமி அமிர்த சொரூபானந்தபுரி அவர்கள் தும்பன் ஆசிரம தர்மத்தின்படி வாழ்ந்து அனைவருக்கும் ஓர் முன் உதாரணமாகவும் பக்தி மற்றும் குருவிடம் சரணடைதல் போன்ற நற்பண்புகளின் சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கியதை குறித்து கூறினார். அமிர்தபுரியில் சுதந்திர தினம் மிகுந்த உற்சாகத்துடனும் தேசபக்தியுடனும் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் சுவாமி வேதாமிர்தானந்தபுரி அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து சிறப்பித்தார். விழாவின் ஒரு பகுதியாக ஆசிரமத்தில் பணிபுரியும் two twenty one battalion C R P F அதிகாரிகள் மற்றும் கேரள போலீசார் பாரத மாதாவுக்கு மரியாதை மற்றும் நன்றியை செலுத்தினர். தங்களுடைய அன்பு மற்றும் தேசபக்தியை வெளிப்படுத்த ஆசிரமவாசிகளும் தன்னார்வலர்களும் ஒன்று கூடி ஆசிரமத்தை சுத்தம் செய்து தன்னலமற்ற சேவையில் ஈடுபட்டனர். வசுதைவ குடும்பகம் உலகம் முழுவதும் ஒரே குடும்பமாகும் என்ற செய்தியை பண்டைய காலத்திலிருந்தே உணர்த்தும் இப்புண்ணிய பூமிக்கு சேவையாற்றுவதில் வெளிநாட்டவர்கள் கூட மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் பங்கேற்றனர். ஸ்ரீகிருஷ்ணரின் வாழ்க்கை மற்றும் உபதேசங்களை போற்றும் வகையில் அமிர்தபுரி ஆசிரமத்தில் ஸ்ரீகிருஷ்ண ஜென்மாஷ்டமி மிகுந்த பக்தியுடனும் மகிழ்ச்சியுடனும் கொண்டாடப்பட்டது. அம்மா தனது சத்சங்கத்தில் ஒவ்வொரு கணத்திலும் புன்னகையுடன் அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் ஞானத்தையும் அருளிய ஸ்ரீகிருஷ்ணரை தெய்வீகத்தின் பரிபூரண அவதாரம் என்று வர்ணித்தார். பக்தர்கள் அனைவரும் இதயபூர்வமான பிரார்த்தனைகள் மற்றும் பஜனைகளுடன் விழாவை கொண்டாடினர். ஸ்ரீகிருஷ்ணர் அவதரித்த புனிதமான நள்ளிரவில் அம்மாவுடன் பக்தர்கள் அனைவரும் பஜனை மண்டபத்தில் ஒன்று கூடியது சிறப்பான தருணமாக அமைந்தது. பகவான் ஸ்ரீகிருஷ்ணரது வாழ்வின் எழிலை குறித்து அம்மா தனது கண்ணோட்டத்தை கூறுகையில், ஸ்ரீகிருஷ்ணர் வேதத்தின் உருவாகவும் காலத்திற்கேற்ற தர்மத்தின் வழிகாட்டும் விளக்கமாகவும் விளங்கினார் என்றார். பகவானுடனான தொடர்பு அனைவருக்கும் ஒரு யோகமாகவும் சற்சங்கமாகவும் மாறியது. அன்று கோபூஜை, உரியடி திருவிழா மற்றும் குழந்தைகள் ஸ்ரீகிருஷ்ணர் மற்றும் கோபியர்களின் வேடமிடுதல் உள்ளிட்ட பாரம்பரிய நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன.
ஒருங்கிணைந்த அமிர்தா தியான பயிற்சி ஐஏஎம் டுவெண்டி பட்டறை கோவாவில் உள்ள அமிர்தா பல்கலைக்கழகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டது. கோவாவில் உள்ள பிளானட் ஹாலிவுட் பீச் ரிசார்ட்டில் உள்ள ஊழியர்களுக்கும் பனாஜியில் உள்ள டெம்போ குழுமத்தின் மூத்த நிர்வாகிகளுக்கும் பயிற்சி அளிக்கப்பட்டது. சான்றளிக்கப்பட்ட ஐஏஎம் பயிற்றுவிப்பாளர் பிரம்மச்சாரிணி வாகிஷா அமிர்த சைதன்யாவின் தலைமையில் இருபது நிமிடத்தில் பங்கேற்பாளர்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. இது பிஸியான வாழ்க்கை உள்ளவர்களுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. பல்வேறு துறைகளை சேர்ந்த மேலாளர்கள், நிர்வாகிகள் மற்றும் வல்லுநர்கள் உட்பட பங்கேற்பாளர்கள் தளர்வு, கவனம் மற்றும் புத்துணர்ச்சி போன்ற உணர்வுகளை விவரித்து அதன் ஆழமான தாக்கத்திற்காக பட்டறையை பாராட்டினர். இந்த நிகழ்வின் வெற்றியானது விருந்தோம்பல் மற்றும் பெருநிறுவனத் துறைகள் போன்ற உயர் அழுத்த சூழல்களில் நல்வாழ்வை மேம்படுத்த தினசரி நடைமுறைகளில் ஐஏஎம் டுவெண்டியின் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டுகிறது. சத்தீஸ்கரின் ராய்ப்பூரில் உள்ள பிரகதி கல்லூரியில் சமீபத்தில் இளங்கலை கல்வி மாணவர்களுக்கான சுய மேலாண்மை பயிலரங்கம் நடைபெற்றது. அமிர்தா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த பிரம்மச்சாரிணி அமிர்தாத்மிகா சைத்தன்யா மற்றும் பிரம்மச்சாரிணி நிசீமா ஆகியோர் இந்நிகழ்ச்சியை நடத்தினர். இது ஆர்வமுள்ள கல்வியாளர்களை சுய கட்டுப்பாடு, மன அழுத்த மேலாண்மை மற்றும் நடைமுறைகளுக்கான கருவிகளுடன் தயார்படுத்துவதை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. கல்லூரி முதல்வர் முனைவர் சௌமியா நாயர் அவர்கள் கலந்து கொண்டவர்களை வரவேற்று பங்கேற்பாளர்களின் உற்சாகத்தை பாராட்டினார். இந்நிகழ்வில் ஆசிரமத்தின் இளைஞர் பிரிவான அயூத் அம்மாவின் உலகளாவிய மனிதாபிமான முயற்சிகள் மற்றும் ஐநாவின் நிலையான வளர்ச்சி இலக்குகளுடன் இணைந்த அமிர்தா பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப திட்டங்கள் ஆகியவற்றை காட்டும் காணொளிகள் இடம்பெற்றன. கற்பித்தல் சவால்களுக்கு மாணவர்களை தயார்படுத்துவதற்கான நடைமுறை அணுகுமுறைக்கு இந்த பட்டறை நேர்மறையான கருத்துக்களை பெற்றது. அயுத் ஹோம் கனெக்ட் நிகழ்ச்சியானது அயுத் அமைப்பின் முக்கிய உறுப்பினரான திருமதி பிரியா சாலியன் அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டது. மும்பையின் பயந்தரில் உள்ள அவரது வீட்டில் அமிர்தபுரி ஆசிரமத்தைச் சேர்ந்த பிரம்மச்சாரிணிகள் தலைமையில் அம்மாவின் அஷ்டோத்திர மந்திரங்கள், ஆத்மார்த்தமான பஜனைகள் மற்றும் சத்சங்கம் ஆகியவற்றுடன் இந்நிகழ்வு இனிதே நிறைவடைந்தது. புதிய அயோத்தியர்களை சமூகத்திற்கு வரவழைத்து ஆன்மீக ரீதியில் உற்சாகமான சூழ்நிலையை உருவாக்கினர். இளைஞர்களையும் பெரியவர்களையும் பக்தியால் ஒன்றிணைத்தனர். அம்மாவின் உபதேசங்கள், அவரது உலகளாவிய மனிதாபிமான திட்டங்கள் மற்றும் வாழ்க்கையின் உண்மையான நோக்கம் ஆகியவை உத்வேகம் தரும். அத்துடன் கேள்வி பதில் அமர்வுகள் இளைஞர்களை சிந்திக்கவும் உலகத்தை சிறந்த இடமாக மாற்றுவதற்கான யோசனைகளை ஆராயவும் ஊக்குவித்தன. நிஷாந்த் ஷெட்டி போன்ற பங்கேற்பாளர்கள் ஊக்கமளிக்கும் அனுபவத்திற்கு தங்கள் நன்றியை தெரிவித்தனர். அவர்கள் அனைவரும் அம்மாவின் தரிசனத்தை பெற ஆவலுடன் காத்திருக்கின்றனர்.
அகமதாபாத்தில் உள்ள அயுத் உறுப்பினர்கள் சமீபத்தில் அமிர்த வித்யாலயத்தில் ஆர் எஸ் எஸ் ஆல் ஏற்பாடு செய்யப்பட்ட இரத்த தான முகாமில் தன்னார்வ தொண்டு செய்தனர். அயோத்தியர்கள் இரத்த தானம் செய்தது மட்டுமல்லாமல் பதிவு செய்தல் முதல் நன்கொடையாளர்களுக்கு சிற்றுண்டி வழங்குவது போன்ற பல்வேறு சேவைகள் செய்வதில் குறிப்பிடத்தக்க அர்ப்பணிப்பை காட்டினர். இந்த நிகழ்வானது ஒற்றுமையை வளர்ப்பது மட்டுமல்லாது பங்கேற்பாளர்கள் அனைவருக்கும் சேவை செய்வதற்கான அர்ப்பணிப்பு மற்றும் சமூக உணர்வின் சக்தி வாய்ந்த நிரூபணமாக அமைந்தது. கோழிக்கோடு அமிர்த வித்யாலயத்தில் கோயிலாண்டி சத்சங்க சமிதியின் ஏற்பாட்டில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம யாகம் மற்றும் விஸ்வசாந்தி பிரார்த்தனை நடைபெற்றது. மாதா அமிர்தானந்தமயி மடத்தின் பொதுச் செயலாளர் சுவாமி பூரணா அமிர்தானந்தபுரி மற்றும் பல்வேறு ஆசிரம கிளைகளைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்களின் தலைமையில் இந்நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த யாகத்தில் நவகிரக ஹோமம், மகா மிருதஞ்சய ஹோமம், தன்வந்திரி ஹோமம் உள்ளிட்ட பல புனித சடங்குகள் நடைபெற்றன. இந்த நிகழ்வு உலக அமைதிக்கான கூட்டு பிரார்த்தனையின் சக்தி வாய்ந்த வெளிப்பாடாக இருந்தது மட்டுமல்லாது பக்தி மற்றும் ஆன்மீகத்தில் பங்கேற்பாளர்களை ஒன்றிணைத்தது. ரீயூனியன் தீவில் உள்ள செயின்ட் லூயிஸில் உள்ள அம்மா மையத்தில் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று சனிக்கிழமையன்று சுவாமி யோகா அமிர்தானந்தபுரி அவர்களின் தலைமையில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. Saint Louis mayor madam Juliana மற்றும் மத்திய அமைச்சர் மாண்புமிகு ஸ்ரீ பூபேந்திர சிங் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் ஒன்று செயின்ட் டென்னிஸில் உள்ள கேண்டீன் ஹாலில் ஒருங்கிணைந்த அமிர்தா தியானம் அமர்வு நடைபெற்றது. இந்த தியான பயிற்சியில் பங்கேற்றவர்கள் அமைதி மற்றும் ஆன்மீகத்தின் உன்னத அனுபவத்தை பெற்றனர். இந்நிகழ்வுகள் ரீயூனியனில் அம்மாவின் உபதேசங்கள் மற்றும் தியான பயிற்சிகளின் எழுச்சியினை எடுத்துக்காட்டுகின்றன. இந்தியாவின் முன்னணி பல்துறை பல்கலைக்கழகமான அமிர்தா விஸ்வ வித்யாபீடம் என்ஐஆர்எஃப் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தரவரிசையின்படி நாட்டின் சிறந்த பல்கலைக்கழகங்களில் ஏழாவது இடத்தை பெற்று சாதனை படைத்துள்ளது. தொடர்ந்து எட்டாவது ஆண்டாக அமிர்தா முதல் பத்து இடங்களுக்குள் இடம் பிடித்துள்ளது குறிப்பிடத்தக்கதாகும். அமிர்தா மருத்துவக் கல்லூரி முதல் பத்து மருத்துவக் கல்லூரிகளில் எட்டாவது இடத்தை பெற்றுள்ளது. மேலும் அமிர்தா ஸ்கூல் ஆஃப் ஃபார்மசி மற்றும் அமிர்தா ஸ்கூல் ஆஃப் டென்டிஸ்ட்ரி ஆகியவை பதிமூன்று மற்றும் பதினான்காவது இடத்தை பெற்றுள்ளன. துணைவேந்தர் டாக்டர் பி வெங்கட்ரங்கன் கூறுகையில், இந்த வெற்றிக்கு பல்கலைக்கழகத்தின் வேந்தரான அம்மாவின் வழிகாட்டுதலும் பல்கலைக்கழக ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் விடாமுயற்சியும் காரணம் என கூறினார். வனப்பகுதியை ஒட்டிய பகுதிகளில் காட்டு யானைகளின் நடமாட்டத்தை கண்காணித்து அவற்றை குறைக்க செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான புதுமையான அமைப்பை அமிர்தா பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ளது. அம்மச்சி ஆய்வகத்தால் உருவாக்கப்பட்ட அமிர்தா எலிஃபண்ட் வாட்ச் அலர்ட் அமைப்பானது யானைகளின் நடமாட்டத்தை கண்காணிக்க செயற்கை நுண்ணறிவால் இயங்கும் கேமராக்கள் மற்றும் சென்சார்களை பயன்படுத்தியுள்ளது.
வனவிலங்குகள் கண்டறியப்பட்டால் மரங்களில் பொருத்தப்பட்ட கேமராக்கள் அருகிலுள்ள குடியிருப்பாளர்களுக்கு புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களுடன் எச்சரிக்கைகளை வழங்கும். கோயம்புத்தூர் அருகே வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டுள்ள இந்த அமைப்பானது மனித மற்றும் வன விலங்குகளுக்கிடையிலான மோதல்களை தடுப்பதை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. அமிர்தா பல்கலைக்கழகத்தின் ஒன்பதாவது வளாகம் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி தமிழ்நாட்டின் நாகர்கோவிலில் அதிகாரப்பூர்வமாக திறக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்கள் தலைமை தாங்கி சிறப்பித்தார். கல்வி, ஆராய்ச்சி மற்றும் வேலைவாய்ப்பில் இந்தியாவின் விரைவான முன்னேற்றத்தை எடுத்துரைத்த அவர், ஸ்டார்ட் அப்புகளின் எழுச்சி மற்றும் உலகளாவிய தொழில்துறை மையமாக நமது நாடு முன்னேறி வருவதை குறிப்பிட்டார். மாதா அமிர்தானந்தமயி மடத்தின் பொருளாளர் சுவாமி ராமகிருஷ்ணானந்தபுரி அவர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றினார். வாழ்வில் வெற்றியடைய அகமுகமான வளர்ச்சியின் முக்கியத்துவத்தை அவர் வலியுறுத்தினார். நாகர்கோவில் வளாகம் அமிர்தாவின் குறிப்பிடத்தக்க விரிவாக்கத்தை குறிக்கிறது. இது கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஏஐ மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன்ஸ் ஆகியவற்றில் பிடெக் திட்டங்களை வழங்குகிறது. அமிர்தா பல்கலைக்கழகத்தின் கோயம்புத்தூர் வளாகம் ஆகஸ்ட் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் கோகுலாஷ்டமி கொண்டாட்டத்தை வெகு விமர்சையாக கொண்டாடியது. மாணவர்கள் மற்றும் பணியாளர்கள் ஒன்றிணைந்து கொண்டாடிய நிகழ்வால் வளாகம் முழுவதும் பண்டிகையின் உற்சாகம் நிறைந்தது. இந்நிகழ்வில் உணர்வூட்டும் சொற்பொழிவுகள், பாரம்பரிய செண்டை மேளம் மற்றும் நடன நிகழ்ச்சிகள் உட்பட பல நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. பல்கலைக்கழகத்தின் மாணவர்களால் நடத்தப்பட்ட இந்த கலாச்சார நிகழ்ச்சிகள் கல்லூரி வளாகத்தை உற்சாகத்துடனும் மகிழ்ச்சியுடனும் நிறைத்தன. அமிர்தா விஸ்வ வித்யாபீடம் தனது இருபத்தி ஏழாவது பட்டமளிப்பு தினத்தை அமிர்தபுரி வளாகத்தில் கொண்டாடியது. இதில் சுமார் இரண்டாயிரத்து நூற்றி அறுபத்தி ஏழு மாணவர்கள் பொறியியல், பயோடெக்னாலஜி மற்றும் ஆயுர்வேதம் போன்ற துறைகளில் பட்டம் பெற்றனர். பேராசிரியர் பூஷன் பட்வர்தன் அவர்கள் தனது உரையில் தொழில்நுட்பம் மற்றும் ஆராய்ச்சியினை ஒன்றிணைப்பதன் அவசியத்தை வலியுறுத்தினார். கொச்சி வளாகம் அதன் இருபத்தி ஆறாவது பட்டமளிப்பு விழாவை நடத்தியது. இதில் நானூற்றி ஐம்பது மாணவர்கள் பட்டம் பெற்றனர். பல்கலைக்கழக வேந்தர் ஸ்ரீ மாதா அமிர்தானந்தமயி தேவி அவர்கள் சமூகத்திற்கு தன்னலமின்றி சேவை செய்ய பட்டதாரிகளை வலியுறுத்தும் தமது எழுச்சியூட்டும் அருள் உரையினை ஓர் வீடியோ செய்தியின் மூலம் பகிர்ந்தார். இந்நிகழ்வில் லோக்நாத் பெஹேரா மற்றும் டாக்டர் பி அசோக் ஆகியோர் கலந்து கொண்டு கல்வியின் முக்கியத்துவத்தை குறித்து பட்டதாரிகளுக்கு எடுத்துரைத்தனர். கோயம்புத்தூர் வளாகத்தில் இருபத்தி ஓராவது பட்டமளிப்பு விழாவில் இரண்டாயிரத்தி நாற்பது பட்டதாரிகள் கலந்து கொண்டனர். பேராசிரியர் அபய் கரண்டிகர் அவர்கள் இந்தியாவின் எதிர்காலத்தில் அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் தொழில் முனைவோரின் பங்கை எடுத்துரைத்தார். சாதனையாளர்களுக்கு விருதுகள் வழங்கியது மட்டுமல்லாது அறிவியல் மற்றும் ஆன்மீகத்தை ஒருங்கிணைக்கும் பல்கலைக்கழகத்தின் பண்பாட்டின் அடிப்படையிலான கல்வியை இந்நிகழ்வு எடுத்துக்காட்டியது.
அமிர்தா பல்கலைக்கழகம் திருவனந்தபுரம் பூங்குளத்தில் சிற்பம் மற்றும் ஓவியத்திற்கான புதிய மையத்தை திறந்து வைத்துள்ளது. தொடக்க விழாவிற்கு அமிர்தா பதிவாளர் டாக்டர் கே சங்கரன் அவர்கள் தலைமை தாங்கி மையத்தை அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் திருவனந்தபுரத்தில் உள்ள மாதா அமிர்தானந்தமயி மடத்தின் தலைவர் சுவாமி சிவா அமிர்தானந்த புரி அவர்களின் ஆசி உரையும் இடம்பெற்றது. கல்லியூர் பஞ்சாயத்து உறுப்பினர் பிஜு எஸ் மற்றும் முக்கிய பல்கலைக்கழக தலைவர்கள் உட்பட மற்ற குறிப்பிடத்தக்க பேச்சாளர்கள் இந்நிகழ்வில் பங்கேற்றனர். இந்த மையம் ஆரம்பத்தில் சிற்பம் மற்றும் ஓவியம் போன்ற பல்வேறு துறைகளில் ஒரு வருடகால டிப்ளமோ படிப்புகளை வழங்குவதை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. அமிர்தா பல்கலைக்கழக மாணவர்கள் ஏப்ரல் முதல் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கூட்டு ஆன்லைன் சர்வதேச கற்றல் காயில் திட்டத்தின் மூலம் ஜப்பானில் உள்ள ரிட்சுமைகான் பல்கலைக்கழக மாணவர்களுடன் இணைந்தனர். இந்த முயற்சியின் ஒரு பகுதியாக நடைபெற்ற உலக இளைஞர் கூட்டத்தில் டபிள்யூ ஒய் எம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அமிர்தா பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பங்கேற்றனர். ஜப்பானில் ஆகஸ்ட் ஒன்று முதல் ஒன்பது வரை நடைபெற்ற இந்த மாநாட்டின் போது அவர்கள் கல்வி அறிவு, கலாச்சார பரிமாற்றம் மற்றும் சர்வதேச ஒத்துழைப்பை வளர்க்கும் வகையில் தங்கள் காயில் திட்ட முடிவுகளை வழங்கினர். இந்திய மருத்துவ சங்கத்தின் நாடு தழுவிய வேலைநிறுத்தம் மூலம் அமிர்தா பல்கலைக்கழகத்தின் ஃபரிதாபாத் வளாகத்தைச் சேர்ந்த மாணவர்களுடன் ஃபரிதாபாத் அமிர்தா மருத்துவமனையை சேர்ந்த மருத்துவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் டாக்டர்கள் மீதான வன்முறைக்கு எதிராக கண்டன போராட்டத்தை நடத்தினர். கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரியில் நடந்த சோகமான சம்பவத்தை தொடர்ந்து சுகாதார பணியாளர்களுக்கு எதிரான வன்முறைக்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் இந்த போராட்டம் நடைபெற்றது. அன்றைய நிகழ்வுகள் காலை கண்டன ஊர்வலத்தில் துவங்கி மாலையில் அமைதியான மெழுகுவர்த்தி ஊர்வலத்துடன் நிறைவடைந்தது. நாடு முழுவதும் உள்ள சுகாதார பணியாளர்களின் ஒற்றுமையை இது உணர்த்துகிறது. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது அன்று அமிர்தா மருத்துவமனை ஃபரிதாபாத்தின் மருத்துவ ஊட்டச்சத்து துறையானது செலியாக் நோய் பராமரிப்பு முன்னேற்றம், சுகாதார நிபுணர்களுக்கான விரிவான உத்திகள் என்ற தலைப்பில் ஒரு சிறந்த கருத்தரங்கை நடத்தியது. இந்த நிகழ்வு செலியாக் சப்போர்ட் ஆர்கனைசேஷனுடன் இணைந்து நடத்தப்பட்டது. இங்கிலாந்து நிர்வாக இயக்குனர் டாக்டர் என் கே அரோரா மற்றும் சிஎஸ்ஓவின் தலைவர் டாக்டர் சுஷ்மா நாராயண் போன்ற மதிப்புக்குரிய விருந்தினர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். சிறப்புரையை எய்ம்ஸ் பேராசிரியர் டாக்டர் கோவிந்த் மக்காரியா மற்றும் ஊட்டச்சத்து ஆலோசகர் திருமதி அனுஜா அகர்வாலா ஆகியோர் நிகழ்த்தினர். கருத்தரங்கு இந்தியாவில் செலியாக் நோய் மேலாண்மை, நோயாளி அனுபவங்கள் மற்றும் செலியாக் நட்பு சமையலறைகளை நிர்வகிப்பதற்கான நடைமுறை குறிப்புகள் ஆகியவற்றை உள்ளடக்கியது. இந்த கருத்தரங்கில் பல்வேறு துறைகளில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
கொச்சியில் உள்ள அமிர்தா மருத்துவமனை தமிழ்நாடு ராமநாதபுரத்தில் உள்ள அமிர்த வித்யாலயம் வளாகத்தில் குழந்தைகளுக்கான இலவச இருதய பரிசோதனை முகாமை ஏற்பாடு செய்தது. இம்முகாமில் மருத்துவ குழுவினர் இருநூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகளை பரிசோதித்தனர். அமிர்தா மருத்துவமனையின் குழந்தைகள் இருதயவியல் துறை தலைவர் டாக்டர் கிருஷ்ணகுமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமில் இதய அறுவை சிகிச்சை அல்லது பிற சிகிச்சைகள் தேவைப்படும் குழந்தைகளை கண்டறிந்து கொச்சியில் உள்ள அமிர்தா மருத்துவமனையில் அவை இலவசமாக வழங்கப்பட்டது. ஜெனிசிஸ் அறக்கட்டளை மற்றும் ஹெச்டிஎஃப்சி எர்கோ இணைந்து இந்த முகாமை நடத்தியது. பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த குழந்தைகளுக்கு இலவச இதய அறுவை சிகிச்சைகளை நடத்தும் இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக ராமநாதபுரம் தமிழ்நாட்டின் பத்தாவது மாவட்டம் என்பது குறிப்பிடத்தக்கது. கேரளாவின் வேளாண்மைத்துறை அமைச்சர் திரு பி பிரசாத் சேர்த்தலாவில் உள்ள கே வி எம் நர்சிங் கல்லூரியில் ஃபிலேரியாசிஸ் நோயினை எதிர்த்து போராடுவதற்கான ஒரு முக்கிய திட்டத்தை துவக்கி வைத்தார். இம்முயற்சியானது இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் ஐ சி எம் ஆர் மற்றும் கொச்சி அமிர்தா மருத்துவமனை ஆகியவற்றின் கூட்டு முயற்சியாகும். இந்த திட்டமானது இந்நோயின் பரவலான தாக்கத்தை நிவர்த்தி செய்வதை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. கடுமையான வீக்கத்தை ஏற்படுத்தும் ஃபிலேரியாசிஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விரிவான சிகிச்சை மற்றும் ஆதரவை வழங்குவதில் இந்த திட்டம் கவனம் செலுத்துகிறது. பொது சுகாதார சவாலுக்கு எதிரான இந்த போராட்டத்தில் சமூகத்தின் ஈடுபாட்டை எடுத்துரைக்கும் வகையில் எல் எஃப் நோயாளிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டு முயற்சியானது பொது சுகாதாரம் மற்றும் மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. ஆகஸ்ட் ஒன்பது மற்றும் பத்து ஆகிய தேதிகளில் அமிர்தா பல்கலைக்கழகத்தின் பேத்தாலஜி அண்ட் ஆடியோலஜி துறையானது இத்துறையில் உள்ள முன்னணி நிபுணர்களை ஒன்றிணைத்து எபிகான் சிம்போசியத்தை வெற்றிகரமாக நடத்தியது. குழந்தைகளுக்கான மருத்துவத்தை மேம்படுத்துவதில் இந்த நிகழ்வு முக்கிய கவனம் செலுத்துகிறது. இந்த சிம்போசியம் குழந்தைகளின் வளர்ச்சி தொடர்பான ஒட்டுமொத்த நல்வாழ்வை மேம்படுத்துவதை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது.